ரகசியமா இருக்கணும் காதல், மனசோட இருக்கணும் காதல்.
ஆமா.
எப்படி வரணும்? ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல், சொல்லாமல் செய்யும் காதல் சுகமானது, சொல்ல சொன்னாலும் சொல்லுவதில்லை மனமானது, சொல்லும் சொல்லை தேடி தேடி யுகம் போனது, அந்த சோகம் தானே காதலிலே சுகமானது.
ஆமா. உண்மதான்.
நீரினை நெருப்பினை போல அது நிரந்தரமானது அல்ல, ஈரத்தை இருட்டினை போல அது வெளிவரும் வெளிவரும் மெல்ல அப்படின்னா. அப்ப என்ன, ரகசியமா இருக்கணும் காதல், மனசோட இருக்கணும் காதல்.
ஆமா.
எப்படி வரணும்? ஏன்னா ஈரமும் இருட்டும் வெளியில மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா வருதுல, அது மாதிரி வளரணும். இப்ப என்ன பண்ணா, நீ லவ் பண்றியா, நான் லவ் பண்றியா, என்ன உடனே பிரேக்கப், அது வேற.
இல்ல உடனே பிரேக்கப் பண்றாங்க.
அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா லிவிங் டுகெதர்ங்கிறான், அப்புறம் டைவர்ஸ்ங்கிறான்.
ஆமா. ஆமா. ஆமா.
இப்படியே வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு.